ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவில் வேலை செய்கிற நம்ம வெளிநாட்டு நண்பர்கள், உங்களுக்கு Huroob ஸ்டேட்டஸ் அப்டேட் ஆயிடுச்சுன்னா உங்களோட இகாமா கேன்சல் ஆயிரும். வேலை கூட உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஃப்யூச்சரில் நாடு கடத்தும் வாய்ப்பு இருக்குது. சவுதி அரேபியாவுக்கு உள்ளே வர பேன் கூட பண்ணலாம். இப்போ குட் நியூஸ் என்னென்னா, Huroob ஸ்டேட்டஸை உங்களால் ஆன்லைன்லேயே செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு Huroob ஸ்டேட்டஸ் விழுந்துருச்சுன்னா அதை எப்படி கேன்சல் பண்ணுறது, என்ன மாதிரி ஸ்டெப்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும், யார் யாருக்கெல்லாம் இந்த வாய்ப்பு இருக்குது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரூப்னா என்னென்னா, இது ஒரு அரபிக் வார்த்தை. நீங்கள் சரியாக வேலைக்கு வரல அப்படின்றத உங்கள் கஃபீலோ இல்லை ஸ்பான்சரோ மினிஸ்ட்ரி சிஸ்டத்துக்கு ரிப்போர்ட் பண்ணினாங்கன்னா அவங்க ஹரூப்னு உங்களை மார்க் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு Huroob விழுந்துருச்சுன்னா அதை கேன்சல் செய்ய என்ன மாதிரி ஆக்ஷன்ஸ்லாம் எடுக்கணும்னா, நம்பர் ஒன், உங்கள் எம்ப்ளாயர் இல்லாட்டி கஃபீல் மூலமாக டைரெக்டாக உங்களோட Huroob ஸ்டேட்டஸை கேன்சல் பண்ண முடியும். உங்களுக்கு Huroob ஸ்டேட்டஸ் அப்டேட் ஆன பதினஞ்சு நாளுக்குள்ளே உங்களோட எம்ப்ளாயரோ இல்லை கஃபீலோ டைரெக்டாக Absher அக்கௌண்ட் இல்லாட்டி Qiwa system மூலம் லாகின் பண்ணி கேன்சல் பண்ணிக்கலாம். இதற்கு முதல்ல உங்களோட எம்ப்ளாயரை அசோட் பண்ணணும். அசோட் பண்ணாங்கன்னா கேஸ் க்ளோஸ் ஆயிரும். நம்பர் டூ, ஹெச்ஆர்எஸ்டிக்கு டைரெக்டாக கம்ப்ளைண்ட் பண்ணலாம். உங்களோட எம்ப்ளாயர் உங்களுக்கான Huroob ஸ்டேட்டஸை கேன்சல் பண்ண மறுத்தாங்கன்னா நீங்கள் டைரெக்டாக லேபர் ஆஃபீஸுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். இதற்கு ஒரு சில ப்ரூஃப் நீங்கள் கொடுக்க வேண்டியது இருக்கும். சேலரி ஸ்லிப், அட்டென்ஷன் ரெக்கார்டு, வேலிடான கான்ட்ராக்ட், இது எல்லாமே நீங்கள் கொடுத்தீங்கன்னா கோர்ட் உங்கள் பக்கம் இருந்துச்சுன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபோர்ஸ் மூலம் டைரெக்டாக ஹரூபை ரிமூவ் பண்ணிடுவாங்க. நம்பர் த்ரீ, Qiwa platform மூலமாக ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு மாறுறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்டேட் படி உங்களுக்கு ஸ்கில் நிறையா இருக்குது, ஆனால் உங்களோட ஸ்டேட்டஸ் வந்து ஹரூபில் இருக்குது அப்படின்னா ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு உங்களால் ஈஸியாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். இதற்கு ஒரு சில கண்டிஷனை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஓல்டு எம்ப்ளாயரோட, அதாவது ஓல்டு கம்பெனியோட ஃபீஸ் எல்லாமே கிளியர் பண்ணியிருக்கணும். நீங்கள் வேலைக்கு போக போகிற கம்பெனி உங்களை வேலைக்கு எடுக்க தயாராக இருக்கணும். Number four, final exit option. சிலரால் Huroob ஸ்டேட்டஸ் கேன்சல் பண்ண முடியலாட்டி மினிஸ்ட்ரி என்ன பண்ணுவாங்கன்னா ஃபைனல் எக்ஸிட் இஷ்யூ பண்ணிடுவாங்க. இதனால் என்ன பிரச்சனை வரும்னா உங்களால் ரெண்டுலேருந்து அஞ்சு வருஷம் வரைக்கும் சவுதி அரேபியாவுக்கு உள்ளே வர முடியாது. Huroob ஸ்டேட்டஸை ஆன்லைனில் எப்படி செக் பண்ணுறதுனா, Absher அக்கௌண்ட்டை லாகின் பண்ணிங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் ஸ்டேட்டஸ்னு இருக்கும். அந்த ஸ்டேட்டஸை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் ஆப்ஷன் ஃப்ரம் ஒர்க் இல்லை அண்டர் ஹரூப்னு வந்தால் உங்களோட Huroob ஸ்டேட்டஸ் ஆக்டிவில் இருக்குன்னு அர்த்தம். இல்லாட்டி மினிஸ்ட்ரி ஆஃப் லேபரோட வெப்சைட்டில் இகாமா நம்பர் என்ட்ரி பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஸ்டேட்டஸ் தெளிவாக தெரியும். இதில் வெளிநாட்டவர் நம்ம என்ன கவனிக்கணும்னா, உங்களோட ஸ்பான்சரோட பெர்மிஷன் இல்லாமல் தயவு செய்து ஜாப் சேஞ்ச் பண்ணாதீங்க. எப்போவுமே கான்ட்ராக்டை அப்டேட்டடாக வச்சுருங்க. Absher இல்லை Qiwa account மூலமாக ரெகுலராக செக் பண்ணிக்கிட்டே இருங்க. ஏஜென்ட்டுகளை நம்பாதீங்க. அஃபிஷியல் சிஸ்டம் மூலம் மட்டும்தான் ஹரூபை கேன்சல் பண்ண முடியும். Huroob ஸ்டேட்டஸ் விழுந்துருச்சுன்னா உடனே பயப்பட வேண்டாம். Huroob ஸ்டேட்டஸ்ன்றது ஒரு வெளிநாட்டரோட வாழ்க்கையை பாதிக்கக்கூடியது. இருந்தாலும் ஆன்லைனில் Absher அக்கௌண்ட் இல்லை Qiwa system மூலமாக கேன்சல் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குன்றனால உங்கள் எம்ப்ளாயர் சப்போர்ட் இருந்தால் ஈஸியாக இதை ரிமூவ் பண்ணலாம். இல்லாட்டி மினிஸ்ட்ரி ஆஃப் லேபருக்கு அப்ரோச் பண்ணாலே இந்த Huroob ஸ்டேட்டஸ்லேருந்து வெளியே வந்துடலாம். மேலும் சவுதி அரேபியா பற்றிய தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.